அனைவருக்கும் வணக்கங்க. நான் கீர்த்தனா ராஜமாணிக்கம். நாளைக்கு நம்மளுக்கு என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா, திங்கட்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய தேய்பிறை சஷ்டி வழிபாடு. இந்த தினத்தில் எவ்வாறு முருகனை வேண்டி நம்ம தீபம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிற முழு தகவலை நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க. முருகரை வழிபடுறதுக்கு நிறைய விசேஷமான நாட்கள் இருக்குது. வாரத்தில் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை மிகவும் உயர்ந்த நாளாக கருதப்படுகிறது. நட்சத்திர வழிபாடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திர வழிபாடு, மாதந்தோறும் வரக்கூடிய கிருத்திகை நட்சத்திர வழிபாடு அன்னைக்கு நம்ம முருகரை வேண்டலாம். அது போக இதை விட மிகவும் விசேஷமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா திதி வழிபாடு. ஆகவே வளர்பிறை திதியும் இருக்குது, தேய்பிறை திதியும் இருக்குது. திதி வழிபாடு அப்படின்னா சஷ்டி திதி தாங்க. தேய்பிறை சஷ்டியும் இருக்குது, வளர்பிறை சஷ்டியும் நம்மளுக்கு இருக்குது. இந்த நாட்களில் முருகருக்கு ஏற்ற இந்த தீபத்தை ஏற்றி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய அனைத்து வேண்டுதல்களும் நிறைவேறும். அப்படி எந்த மாதிரி தீபத்தை ஏற்ற வேண்டும், எந்த நாட்களில் நம்ம ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இந்த தீபத்தை ஏற்றும் போது அந்த அன்னைக்கு நம்ம அசைவம் சாப்பிடக்கூடாது. முடிந்தவர்கள் நீங்கள் உண்ணாவிரதம் இருக்கலாம். காலையிலிருந்து நீங்கள் குளித்து முடித்து விட்டு நீங்கள் விரதத்தை தொடங்கலாம். அப்படி விரதம் இருக்க முடியாதவர்கள் பார்த்தீங்கன்னா உண்ணாவிரதத்தை தவிர்த்து விடலாம். இந்த வழிபாட்டிற்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பித்தளை தட்டு, இரண்டே இரண்டு வாழைப்பழம். இப்போ இந்த வழிபாடு செய்யும் பொழுது உங்களுடைய பூஜை அறையில் ஒரு சிறிய தட்டு எடுத்துக்கோங்க. முருகருக்கு செவ்வரளி மாலை அல்லது செவ்வாழை பழம் எதுவாக உயர்ந்ததோ அதை உங்களுக்கு என்ன முடிகிறதோ அதை வச்சுக்கோங்க. சிறிய தட்டில் இரண்டே இரண்டு வாழைப்பழம் எடுத்துக்கோங்க. அந்த வாழைப்பழத்துக்கு நடுவில் நீங்கள் கொஞ்சோண்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கட் பண்ணி எடுத்துட்டு அந்த குழியில் நீங்கள் நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்றுங்க. இந்த தீபத்தை நீங்கள் சஷ்டி அன்னைக்கு மாலையில் 6 மணிலேருந்து நீங்கள் தாராளமாக முருகருக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். இப்படி நீங்கள் தீபம் ஏற்றும் போது முருகர் நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்களை நிறைவேற்றுவார். அது என்ன வேண்டுதலாக இருக்கலாம். சொந்த வீடு வாங்க வேண்டும், சொந்த நிலம் வாங்க வேண்டும், சொந்த வாகனம் வாங்க வேண்டும், அல்லது கடன் தீர வேண்டும், குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும், திருமண தடைப்பட்டு கொண்டே இருக்குது, அதிலிருந்து நான் திருமணத்தை நடக்க வேண்டும் அப்படிங்கிற எந்த மாதிரி வேண்டுதலாக இருந்தாலும் முருகர் நிச்சயமாக உங்கள் வேண்டுதல்களை நிறைவேற்றி வைப்பார். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாதுங்க. நம்ம நிறைய பதிவில் பார்த்துருக்கோம், சஷ்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும். குழந்தைக்காக காத்திருக்கிறவங்க நிச்சயமாக அவர் உங்களை கைவிட மாட்டாருங்க. நீங்கள் சஷ்டியில், அது தேய்பிறை சஷ்டியாக இருந்தாலும் சரிங்க, வளர்பிறை சஷ்டியாக இருந்தாலும் சரி, இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக குழந்தை பேரோ குழந்தை செல்வம் அப்படிங்கிற பாக்கியத்தை அவர் உங்களுக்கு முழுமையாக அருள் செய்வார்.
முருகருக்கு உங்களால் முடிந்த எந்த ஒரு நெய்வேத்தியமாக படைக்கலாம். அதை முருகர் மனதார ஏற்றிக்கொள்வாருங்க. ஆனால் நிச்சயமாக பூஜையில் பார்த்திங்கன்னா வந்து வெற்றிலை, பாக்கு, பால், பழம் இது இடம்பெற்றிருக்க வேண்டும். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தினந்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்கிறேன். அது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீண்டும் வேறொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.